அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது தமிழ்நாட்டில் இந்த திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது இந்த திமுக வந்து எப்போ வந்து ஆட்சிக்கு வந்ததோ அப்பத்துலேருந்து இன்ன வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறது வந்து ரொம்ப கேள்விக்குறியாக தான் இருந்துகிட்டு இருக்குது. ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா இந்த ஜாதி சண்டை போட்டு பார்த்திங்கன்னா இந்த வெட்டி படுகொலை செய்யப்பட்டுட்டே இருக்காங்க சுற்றி சுற்றி. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா இந்த வழிப்பறி நடந்துட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா இந்த கொள்ளை நடந்துகிட்டு இருக்குது. இப்போ சமீபத்தில் என்ன ஆச்சுன்னா ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது என்ன விஷயம் அப்படின்னா இந்த பாலியல் பலாத்காரம் விஷயந்தான். அதுலேயும் சமீபத்தில் ஒரு சம்பவம் நடந்தது. அதாவது சென்னையில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் படிக்கக்கூடிய ஒரு மாணவியை வந்து பார்த்திங்கன்னா பாலியல் பலாத்காரத்துக்கு உள்ளாக்கியிருக்காங்க. அந்த பாதிக்கப்பட்ட மாணவியும் சமீபத்தில் பார்த்திங்கன்னா அந்த பேட்டி கொடுத்தனால்தான் இந்த இதே வெளியில் தெரிய வந்தது. அது வரைக்கும் எதுவுமே தெரியலை. அது சம்மந்தமாக ஒரு ஞானசேகர் நினைக்கிறேன் ஒருத்தரை கைது பண்ணியிருக்காங்க. ஆனால் அவர் பார்த்திங்கன்னா நிறைய பேர் என்னென்னா இந்த திமுக உறுப்பினர் தாங்கிறாங்க. ஆனால் திமுக காரன் என்னென்னா அப்படி ஆளே எங்கள் கட்சியிலே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலே என்ன அப்படின்னா விசாரணை பண்ண பண்ண தான் தெரியும் உண்மையான குற்றவாளி யார் அப்படின்னு. ஆனால் உண்மையிலேயே பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து நிறைய பேர் முக்கியமான நபர்கள் இருந்தாங்க கட்சிக்காரங்க அப்படின்னா நிச்சயமாக அது வந்து அந்த விசாரணை அப்படிங்கிறது ஒரு உண்மைத்தன்மை இருக்குமா அப்படிங்கிறது கேள்விக்குறி தான். ஆனால் தமிழ்நாட்டில் வந்து முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கக்கூடியது வந்து தவறு யார் பண்ணாலும் சரி அவங்கள வந்து இரும்புக்கரம் கொண்டு அடக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிட்ருக்காரு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு உண்மையிலேயே தமிழ்நாட்டில் வந்து இரும்புக்கரம் கொண்டு அடக்கப்பட்டவர் யார் அப்படின்னா ஜோசியம் பார்க்கக்கூடியவனா, அதுக்கப்புறம் இந்த பஞ்சு மிட்டாய் விற்பான்ல அவனும் கைது பண்ணுது, அதுக்கப்புறம் இந்த அரசுக்கு எதிராக எவன்லாம் மீம்ஸ் போடுறானோ அவனை பிடிச்சி கைது பண்ணி சிறையில் அடைக்க வேண்டியது, அப்புறம் இந்த மாதிரி சவுக்கு சங்கர் இந்த மாதிரி ஆளை தான் பார்த்தீங்கன்னா கைது பண்ணிகிட்ருக்கானோ. சமீபத்தில் கூட நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க, ஒரு வீடியோ வந்து சமூக வலைதளங்களில் வைரலாக இருக்கும். என்ன அப்படின்னா இந்த சென்னையில் இருக்கக்கூடிய மெட்ரோ தூணில் ஒரு முதல்வர் மு.க. ஸ்டாலின் படம் போட்டு ஒரு போஸ்டர் ஒன்று ஒட்டியிருக்காங்க. அந்த பக்கமாக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு பாட்டி, ஒரு வயசான பாட்டி வந்து என்ன கோபத்தில் இருந்தாங்கன்னு தெரில, திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த போஸ்டர் மேலே திடீர்னு செருப்பு தூக்கி வீசவும் திடீர்னு மண்ணள்ளி வீசவும் இப்படி ஈடுபட்டாங்க. இதை எவனோ அங்கே பக்கத்தில் இருக்கவன் வீடியோ எடுத்துகிட்டு அதை வைரலாக்கி விட்டானுவ. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா கடைசியில் இந்த மாதிரி வீடியோ வைரலாக்கி விட்டதுக்குன்னு சொல்லிட்டு அந்த பாட்டியும் அந்த வைரலாக்கணும்ல அவனையும் இப்போ வலை வீசி தேடிட்டு இருக்கானோ. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அந்த பையனை கைது பண்ணிட்டான்னு தான் நினைக்கிறேன். அந்த பையன் வந்து கன்னியாகுமரி பையன் நினைக்கிறேன். அந்த பையனை கைது பண்ணிட்டானோ. இப்படி தான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு இந்த இரும்பு கரத்தை கொண்டு அடக்கிட்டு இருக்கானோ. ஆனால் உண்மையிலே தமிழ்நாட்டில் வந்து இந்த சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கேள்விக்குறியாக இருக்குது. சமீபத்தில் கூட திருநெல்வேலி மாவட்டத்தில் நீதிமன்ற வாசல்லே வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு நபரை வந்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டாங்க. இப்படி தான் பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல இந்த சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறது கேள்விக்குறியாக இருக்குது. ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இரும்பு கரம் கொண்டு அடக்க முடியாமல் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு உதவாதவங்களாம் பிடிச்சி ஜெயிலில் போட்டுட்டு இருக்கிறதுக்கு இந்த தமிழ்நாடு அரசு. ஆனால் இந்த பாலியல் பலாத்கார வழக்கு மட்டும் கடந்த அதிமுக ஆட்சியில் மட்டும் நடந்துருந்துச்சுன்னு என்ன பண்ணுவாங்க தெரியுமா? நிறைய பேர் போலி போராளிகள் நிறைய பேர் கிடக்கானோ. சித்தார்த்து, சத்யராஜ், அப்புறம் இந்த பிரகாஷ்ராஜ், இன்னும் நம்மளுக்கு நிறைய பேர் தெரியல, சமுத்திரகனி, இந்த மாதிரி நிறைய பேர் கிடக்காங்க. அதுலேயும் நம்ம ஒரு கருத்து சொல்கிறதுக்குன்னு ஒரு குடும்பம் ஒன்று தமிழ்நாட்டில் ஒன்று இருக்குது, எல்லாருக்குமே தெரியும். அந்த நடிகர் குடும்பம் தான், இப்போ பாரம்பரியமாக நடிக்கிறவங்க, காலங்காலமாக நடிச்சுட்டே இருக்கக்கூடியவங்க தான். யாருன்னு சொல்லுங்கப்பா கரெக்டாக.
அவங்களே தான். நான் அந்த சிவகுமார் அவங்க குடும்பம், அவங்க சிவகுமார் அவங்க குடும்பத்தில் எல்லாருமே கருத்து சொல்லுவாங்க. சிவகுமார் அவர்கள் கருத்து சொல்லுவார், அவங்க மகன் ரெண்டு பேருமே கருத்து சொல்லுவாங்க. அதாவது சூர்யா, கார்த்தி ரெண்டு பேருமே அருமையாக கருத்து சொல்லுவாங்க. அப்புறம் அவங்க மருமக ஜோதிகா அவங்களும் நல்ல கருத்து சொல்லுவாங்க. ஆனால் போன தடவை கடந்த அதிமுக ஆட்சியெலாம் சின்ன சின்ன பிரச்சனை நடக்கும்போது நடிகர் சூர்யா அவர்கள் என்ன கருத்து சொன்னார் தெரியுமா? இப்போது நாம் தான் மிக்சர் சாப்பிட்டு கொண்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரிலாம் கருத்து தெரிவிச்சிருந்தார். ஆனால் உண்மையிலே இந்த பாலியல் பலாத்கார வழக்கெல்லாம் இவங்கெல்லாம் கருத்து சொல்கிறாங்களா இல்லை உண்மையிலேயே இவங்க இப்போ மிக்சர் சாப்பிட்டுருக்காங்களான்னு தெரில. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கொஞ்சம் நடுநிலையாளர்கள்லாம் ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த மாதிரி போலி போராளிகள்லாம் என்னென்னா அவங்களுடைய அந்த சம்பாத்தியத்துக்கும் அவங்களுடைய பார்த்தீங்கன்னா புகழுக்கும் என்ன இது சேர்க்கணுமோ அதுக்கு சாதகமாக தான் எந்த கட்சிக்கு ஆதரவாக செயல்படணுமோ செயல்படுவாங்க. மற்றபடி அவங்க உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இந்த மக்களோடு மக்களாக நிற்கக்கூடிய ஆள் நபரே கிடையாது. அவங்க எல்லாருமே சுயநலமாக இயங்கக்கூடியவங்க தான். நம்ம நிறைய பேர் பேர் சொல்ல முடியல, மறந்துடுச்சு. ஆனால் உண்மையிலே இந்த போலி போராளிகள்லாம் இதே கடந்த அதிமுக ஆட்சியில் ஒரு சின்ன பிரச்சனை நடந்தால் கூட போதும், இதுக்கெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சியாளர் தான் சொல்லி கொந்தளிச்சிருப்பாங்க. ஆனால் இப்போ எவனுமே காணோம். உண்மையிலே எல்லாரும் பார்த்தீங்கன்னா மிக்சர் சாப்பிட்டு தான் இருக்கான்னு நினைக்கிறேன் தெரிஞ்சு. அதாவதுங்க இதுக்கு முன்னால் இந்த மணிப்பூர் அப்படிங்கிற மாநிலத்தில் வந்து ஒரு பெண் வந்து இந்த மாதிரி தான் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டதாக சொல்லி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நிறைய பேர் கொந்தளிச்சாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்குள்ள பாஜக அரசு தான் பொறுப்பு அப்படி இப்படின்னு கம்பு சுற்றிட்டு இருந்தாங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த பெண்ணுரிமை பேசக்கூடியவங்க, இங்கே சமத்துவம் பேசக்கூடியவங்க, சமூக நீதி பேசக்கூடிய இந்த திராவிட குரூப்புகள்லாம் அக்கா கனிமொழியாகட்டும், அப்புறம் நம்ம திராவிட குரூப்லேயும் நிறைய இருக்காங்க. இந்த டாக்டர் சர்மிளா, மதிவாதினி, பியூஷ் மானசு, அப்புறம் வந்து நம்ம இன்னொருத்தர் கிடக்கிற திருமுருகன் காந்தி அப்படின்னு ஒரு பேர் வச்சுக்கிட்டு இவரெல்லாம் என்னமா கொந்தளிச்சாங்க அந்த மணிப்பூர் விஷயத்துக்கு. ஆனால் தலைநகர் சென்னையில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் படிக்கக்கூடிய ஒரு மாணவிக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குது. இதை கண்டித்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கை வெளியிடக்கே துப்பு இல்லை இவனுங்களுக்கெல்லாம். இவனை தான் பார்த்தீங்கன்னா இந்த பெண் உரிமை, சமத்துவம், சமூக நீதிலாம் பேசணும். இவங்கெல்லாம் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெண் உரிமை, சமத்துவம், சமூக நீதியெல்லாம் வாய்க்கு தான் பேச, வார்த்தைக்கு தான் பேசணும் இல்லையா? உண்மையிலேயே ஒரு சம்பவம் நடந்தது அப்படின்னா பார்த்தீங்கன்னா வாயை திறக்க மாட்டானோ. அது குறிப்பாக இவனும் ஆட்சியில் ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னு வைங்க, வாயை திறக்க மாட்டானு சுத்தமாக. இன்னைய வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பாலியல் பலாத்கார வழக்கை அந்த இதை கண்டித்து எவனுமே அக்கா கனிமொழி அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அறிக்கையே வெளியிடலை. ஆனால் கடந்த இதெல்லாம் அதிமுக ஆட்சிலாம் இந்த மது குடித்து நிறைய பேர் இறந்துட்டாங்கன்னு சொல்லி அக்கா மெழுகுவர்த்திலாம் தூக்கிட்டு இறந்தாங்க இந்த பெண்களுக்காக. ஆனால் இப்படி ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணு பார்த்தீங்கன்னா கடுமையாக இந்த பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்காங்க. இதை கண்டித்து பார்த்தீங்கன்னா எந்த திராவிட குரூப்புகளும் சரி, இந்த பெரியார் தான் இந்த சமத்துவம் பண்ணார், சமூக நீதி கொண்டு வந்தார், பெண் உரிமையெல்லாம் கொண்டு வந்தாருன்னு சொல்லக்கூடிய குரூப்பு எவனுமே வாயை திறக்க மாட்டேங்கான்னு இன்ன வரைக்கும். அதாவதுங்க இந்த பாதிக்கப்பட்ட அந்த அந்த குற்றத்தில் ஈடுபட்ட அந்த ஞானசேகர் அப்படிங்கிறவர் திமுகவோட அந்த உறுப்பினர்களாக இருக்கக்கூடியவர்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அது மட்டுமல்லாது திமுகவிலே மேல்மட்ட தலைவர்களோட பார்த்திங்கன்னா அவர் வந்து நெருக்கமாக இருந்த புகைப்படங்கள் நிறைய சமூக வலைதளங்களில் வந்துட்டு இருக்குது.
உண்மையிலே இந்த மேல்மட்ட தலைவர்கள்லாம் யாருமே அந்தளவுக்கு நெருக்கமாக இருக்க முடியாது, சாதாரணமான ஆள். ஆனால் அதையும் பார்த்தீங்கன்னா அந்த திமுக காரன் நிறைய பேர் மறுத்திருக்கானோ. இது எல்லாத்தையும் விட கொடுமை என்ன அப்படின்னா, அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு ஆறுதலாக பார்த்தீங்கன்னா 4 வார்த்தை பேசுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த திராவிட இந்த கட்சியில் இருக்கவங்களே, பெண்ணுரிமை பேசக்கூடியவங்களே, இருட்டு நேரத்தில் அந்த பெண்ணு வந்து எதற்காக அங்கே போயிருக்கா அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இழிவான சொல்லை பயன்படுத்தி அந்த இதே பார்த்தீங்கன்னா கேவலப்படுத்தியிருக்கானோ. இவனு தான் பெண் உரிமை பார்த்தீங்கன்னா பேசக்கூடியவனும் இந்த தமிழ்நாட்டில். அது மட்டும் இல்லாமல் இந்த சம்பவம் மட்டும் கடந்த அதிமுக ஆட்சியில் நடந்துருந்துச்சுன்னு வைங்க, தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவே ஆக்கியிருப்பாங்க. இங்கே உள்ள மீடியாக்களும் பத்திரிகைகளும் சரி, விடிய விடிய பார்த்தீங்கன்னா 24 மணி நேரம் பிளாஸ்ட் நியூஸை போட்டு விவாத மேடை நடத்தி அதை பார்த்தீங்கன்னா உண்டில்லைன்னு ஆக்கி இந்த ஆட்சியிலே பார்த்தீங்கன்னா கவுத்து விடுற லெவலுக்கு பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருப்பானோ. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மீடியாக்கள்லாம் எப்படின்னா திராவிட கட்சிகள், அதாவது திமுகவுக்கு ஆதரவாக பார்த்தீங்கன்னா செயல்படுறது மட்டும் இல்லாமல் திமுகவோட பி டீமாகவே பார்த்தீங்கன்னா செயல்பட்டு இருக்குது. சமீபத்தில் அந்த சம்பவம் நடந்த மறுநாள் இந்த தந்தி டிவி அதில் ஒரு விவாதம் நடத்துகிறான். அதாவது தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கு பிடிச்ச அக்கா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு விவாதம் நடத்திட்டு இருக்கான். அது வந்து ஜிம்மில் இருக்கக்கூடிய அக்காவா இல்லை டெய்லர் அக்காவான்னு சொல்லி ஒரு விவாதம் நடத்திருக்கானா. எப்படி நடத்திருக்கான்னு பாருங்கள். இன்னொரு சேனல் என்னென்னா சாதனை பெண்மணின்னு போட்டு திருச்சி சாதனாவை பார்த்தீங்கன்னா ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கானா. ஏன்னா தமிழ்நாட்டில் என்னென்ன பிரச்சனை நடக்குது இப்போ பார்த்தீங்கன்னா ஏதோ இந்த சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ உத்தரகாண்ட்லேயோ ராஜஸ்தானில் நடந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள மீடியாக்கெல்லாம் கண்டுக்கிட்டாமலே இருக்கானோ. இதே அதிமுக ஆட்சியெலாம் நடந்துச்சுன்னா இவனை பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் நியூஸை போட்டு கொந்தளிச்சிருப்பாங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மீடியாக்கள்லாம். தமிழ்நாட்டில் இருக்க மீடியாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த திராவிட கட்சிகளுக்கு பார்த்தீங்கன்னா அடிமையாக தான் கிடக்குதே ஒழிய மக்களுக்கு உண்மையான இப்போ இதை கொண்டு போய் சேர்க்கணும் நியூஸை இந்த தகவல்கள்னு பார்த்தீங்கன்னா என்றைக்குமே நினச்சதே கிடையாது தமிழ்நாட்டில் கூடிய மீடியாக்கள் எதுவுமே. அதாவதுங்க இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குது. ஆனால் இதை கண்டித்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கல்லூரிகளில் இருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த சங்கம்லாம் நிறைய வச்சுருப்பாங்களே, இந்த டிஒய்எஃப் ஏஎஃப்னு நிறைய இல்லாமல் அந்த சங்கங்கள்லாம் ஒரு போராட்டங்களோடு இதை முன்னெடுக்கவே இல்லை இன்ன வரைக்கும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கண்டன அறிவிக்கை கூட வெளியிடலை. ஆனால் கடந்த அதிமுக ஆட்சியிலையும் சரி மற்ற விஷயங்களும் சரி மணிப்பூரில் நடந்த சம்பவங்களாகட்டும் அதுக்கு அந்த ஆதரவாக பார்த்தீங்கன்னா கடுமையான போராட்டங்கள்லாம் முன்னெடுத்தாங்க, கடுமையான கண்டனங்கள் தெரிவித்தாங்க. ஏன் நிர்பயா வழக்கில் கூட இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லீம்ஸு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தொப்புள் கொடி வரும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த இது வழக்கு அந்த பாலியல் பலாத்காரத்துக்கு ஆதரவாக நிறைய பேர் போராட்டம் முன்னெடுத்தாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த இப்படி ஒரு பெண் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, இதுக்கு ஆதரவாக இங்கே இருக்கக்கூடிய இந்த மீம்ஸ் கிரியேட்டர்களும் இந்த இஸ்லாமியர்களும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு போராட்டமே முன்னெடுக்கலை, கண்டனங்களும் அறிவிக்கலை. ஏன் அவங்களாம் பார்த்தீங்கன்னா உங்களை தங்கச்சா இல்லையா, இல்லை உங்களுக்கு அக்காவா இல்லையா? தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகளில் ஆட்சியில் நடந்தால் அந்த மாதிரி சம்பவத்தில் நீங்கள் வந்து குரல் கொடுக்க மாட்டீங்களா? இதே பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களும் இல்லை அதிமுக ஆளக்கூடிய நேரத்தில் நீங்கள் வந்து இந்த மாதிரி சம்பவம் நடந்தால் தான் கண்டனம் தெரிவிப்பீங்களா? உண்மையிலேயே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நடுநிலை மக்கள்லாம் கொஞ்சமாக சிந்திச்சுக்கணும். தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் வந்து இந்த திராவிட கட்சிகளுக்கு ஆதரவாக தான் அதிக அளவில் மக்களும் இங்கே அதிக அளவு ஊடகங்களும் செயல்பட்டு இருக்கே தவிர உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா மக்களுக்கு உண்மையான தகவலை கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. மக்கள் தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட்சிகள்லாம் ஆட்சியில் அமர்த்த விடாமல் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய காலங்களில் படுதோல்வி அடைய வைக்கணும்.